இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் 26/4/2024 முதல் 19/5/2024 வரை நடைபெறக்கூடிய சுக்கிர பெயர்ச்சி பலாபலங்களை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி நேயர்களே, அதாவது தர்ம சங்கடத்தில் இருந்தாலும், தனுசு ராசிக்காரங்க தர்ம சங்கடத்தில் இருந்தாலும் வெற்றி என்று சொல்லக்கூடிய அமைப்பு எப்பவுமே அவங்க தைரியம் இருக்குது சுவாமி. எப்பவுமே அவங்களுடைய தன்னம்பிக்கை உயர்வாக காணப்படக்கூடிய யாரானா தனுசு ராசிக்காரர் தான். இந்த முறை இந்த சுக்கிர பகவான் இடம்பெயரக்கூடிய காலம் நல்ல இடத்துக்கு இடம்பெறார் ஐயா. சுகம் என்பது இல்லாமல் இருந்திருக்கிறாங்க பற்றியா ரொம்ப கஷ்டம்தான். தனுசு ராசிக்காரெல்லாம் ஹாஸ்பிட்டலும் கையுமா சுற்றி நிற்பாங்க. அந்த தொந்தரவுகள் விலகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையப்போகிறது. மனதிற்கு இதமான நினைவுகள் நம்மளுக்கு ஏற்பட போகுது. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. நல்ல அமைப்புகள் நம்மளுக்கு தேடி வருது சுவாமி. செல்வங்கள் சேரப்போதையா. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் அதிபதி அவர் தான், 6ஆம் அதிபதி 5லே இருக்கிறார் ஐயா. அவருடன் சேர்ந்து சூரிய பகவானும் குரு பகவானும் காணப்படும் போன்ற காலங்களில் உங்களுக்கு பெரிய செல்வங்கள் வரப்போகுது. பிள்ளைகளால் ஏற்பட்டிருந்த குழந்தைங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, அந்த சார்ந்த விஷயங்கள் எல்லாம் மாறும். குடும்பத்தில் பெற்றவங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் யாராக இருப்பினும் நம்ம இல்லறத்தில் நம்ம சுப நிகழ்ச்சிகள் நடத்துகிற மாதிரி ஒரு ப்ரோக்ராம் நடக்கும் சுவாமி. இந்த 24 நாட்கள் 26/4/2024 முதல் 19/5/2024 வரைக்கும் சுகம் சுகம் சுகம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுகம் என்று தான் சொல்லலாம். இருந்தாலும் உள்மனதில் ஏதோ ஏக்கங்கள் மட்டுமே கூடிக்கிட்டு இருக்கு. அந்த ஏக்கம் எல்லாம் இனிமேல் கிடையாது. விடுங்க. விடுகக்கூடிய காலங்கள் விடுபடக்கூடிய காலங்களாகவும் அமையப்போகுது. இனிமேல் விடுபடக்கூடிய காலம் தான் எங்கிட்ட பயப்படுற விஷயமே இல்லை. இனிமேல் பயப்படுற விஷயமே இல்லை சுவாமி. பயப்படுற மாதிரி எந்த காரியமும் நம்மளுக்கு இனிமேல் நடைபெறாத ஐயா. மனதில் இருந்து வந்த சந்தேகமும் சரி, இனிமேல் தைரிய வீரியம்லாம் அதிகரிக்கும் ஐயா. லாபங்கள் சேரக்கூடிய காலமாக வரப்போகுதுங்க. திடீர்னு பார்த்தா அதிர்ஷ்டங்கள், பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய பாக்கியம் தனுசு ராசிக்காரங்களுக்கு ஏற்படக்கூடிய காலம். என்னென்னா இந்த ஆஃபீஸில் மட்டுமே நம்மளுக்கு ப்ரெஷர் கொஞ்சம் கொடுப்பாங்க, வேலை சார்ந்த விஷயங்களில் மட்டும். ஏன்னா அதை முடிச்சுட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. நாம் லீவுலாம் போகிறது கண்டிஷன் அப்ளைல இருக்க முடியாது. அந்த ஒர்க்கு மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கும் ஐயா. வேலை அமைப்பு மட்டும் கொஞ்சம் அதிகப்படியாக நம்மளுக்கு நேரம் எடுக்கிற மாதிரி இருக்கும். மற்றபடி ஸ்ட்ரெஸ்ஸுலேருந்து எல்லாமே நீங்கள் ஃப்ரீயாகவே இருப்பீங்க ஐயா. இனிமேல் பிரச்சனை கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்துல உச்சம் பெற்று மீனத்தில் இருக்கும்போது தொந்தரவுகள் சுகம் என்பது அதிகமாக தொந்தரவு கொஞ்சம் கொடுத்திருந்தார். உடல் உபாதைகள் கூட கொஞ்சம் அதிகமாக கொடுத்திருந்தார். மன அழுத்தமும் கொஞ்சம் இருந்தது. அந்த அழுத்தமெல்லாம் இனிமேல் சரியாயிடும். விட்டுட்டு விலகக்கூடிய காலம் இதோ வந்து கொண்டிருக்கிறது என்று தான் சொல்லலாம். வேலையாகட்டும், வேலை அமைப்பாகட்டும், தொழிலாகட்டும், தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும், இனிமேல் கல்வி அதாவது மாணவர்களுக்காகட்டும் சொல்கிறேன் நான். இந்த சமையல் செய்வதில் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
இனிமேல் சமைக்கின்ற காலங்களாக வருவது. குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சமைச்சு போடணும் நம்மளுக்கு ஆசையாக இருக்குதுங்க. வீட்டிலே இருக்கணும், வெளியிலே வேலையிலே சேர்த்தக்கூடாது. நம்ம வீட்டில் குழந்தைங்களோட ஸ்பெண்ட் பண்ணணும் டைமிங்கில். அந்த காலம் இந்த 24 நாட்கள் நாம் செல்லக்கூடிய காலங்கள் இனிமையான நிகழ்வுகளை ஏற்படுத்த போது நாம் பசங்களோடவும் குழந்தைகளோட வாழப்போகிறோம். நம்ம இல்லறத்தில் கணவன் மனைவிக்குள் இருந்து வந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகப்போகுது. உண்மையை சொன்ன போனால் இனிமேல் வருகின்ற காலங்கள் அனைத்தும் பெரிய முன்னேற்றம், தொழிலாகட்டும் தொழில் சார்ந்த விஷயங்களாகட்டும் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க தான் போதுங்க. அமைப்பு குறைவாக இருக்க பெற்றாலும் இனிமேல் நிம்மதி அதிகமாக இருக்கும். செல்வங்கள் குறைவாக காணப்பட்டால் கூட சரி சாமி, இனிமேல் நல்ல ஒரு நிகழ்வுகள் நம்மளுக்கு இன்பங்கள் அதிகமாக இருக்கும். பொருளாதாரம் குறைவாக இருக்க பெற்றாலும் நல்ல இன்ப நிகழ்ச்சி, உடலில் ஏற்பட்ட துன்பங்கள்லாம் விலக போகுது. நோய் நொடிகள் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் மாற்ற போகிறார். நம்மளுக்கு நோய் நொடிகள் லாபம் தரக்கூடிய நிகழ்வுகள், வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள். இந்த பெரியோர்கள் மட்டும் அக்கறைகளை கொஞ்சம் பார்த்துக்குங்க. நம்ம தாத்தா பாட்டி என்று சொல்லக்கூடிய மூதாதையர்களுடைய உடல்நிலையில் சற்று கவனங்கள் தேவை. அவங்க மேலே நம்ம அக்கறை எடுத்துக்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் மூதாதையரை வணங்கும் பொழுதெல்லாம், நம்ம பித்ருக்களை நினைக்கும் போதெல்லாம் நம்ம துன்பங்கள் பாவங்கள் போக்கும். இறைவன் வேறல்ல, மூதாதையர் வேறல்ல, எல்லாருமே நாம் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய ஜீவன்களை பெற்ற தாய் தந்தையர் நம்ம மூதாதையர் தான். நம்ம குழந்தைங்க எல்லாமே நல்லா இருக்கணும், நம்ம வம்சமும் நன்றாக இருக்க வேண்டும் என்று தான் நினைப்பாங்க. அந்த காலம் இந்த காலத்தை நினைத்து கொள்ளுங்கள். ஏன்னா அந்த சுக்கிர பகவானும் சூரிய பகவானும் குரு பகவானும் சேரக்கூடிய காலங்களில் அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். நல்ல ஒரு அமைப்பு, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு செல்வங்கள் என்று சொல்லக்கூடிய காலமாக வரப்போது. வேலையில் புதிய மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறாங்க. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியங்கள் வரப்போகுதுங்க. வெளியூர் செல்லக்கூடிய பாக்கியம் கொடுக்க போகிறார் நம்மளுக்கு. வெளியூர் சென்று நீங்கள் வேறு பிஸ்னஸ் பண்ணுங்கள், நீங்கள் ஒரு இந்த மேனேஜராக ஒர்க் பண்ணுங்கள், இந்த கம்பெனி கொஞ்சம் மெயின்டைன் பண்ணுங்கள் கொஞ்சம் நாளைக்கு அப்படின்னு சொல்ல அடிஷ்னல் ஒர்க் நம்மளுக்கு. அதான் சொன்னேன், வேலை பளு அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்க போது நம்மளுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து குடும்பமோ குடும்பம் சார்ந்த விஷயங்களோ நாம் எல்லாமே இனிமேல் சுபம் என்று தான் சொல்லலாம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் எல்லாமே இனிமேல் சுபம்தான். மனதில் ஏற்பட்டிருந்த வந்த பிரச்சனைகள் கூட விலகிடும் சுவாமி. கணிப்பு எதுவுமே பிரச்சனையே கிடையாது நம்மளுக்கு. நம்ம ஃப்ரீயாக இருக்க போகிறோம் சுவாமி. அப்படியே அழகாக போயிட்டு ஜாலியாக ஊரை சுற்றிட்டு நம்ம என்ன சொல்லுவாங்களா, நம்மளுக்கு தெரிஞ்சவர்களோ உற்றார் உறவினரிடத்தில் நாம் அன்புகளை தெரிவித்து கொள்ள காலக்கூடிய காலமாக அமையப்போகுது. நல்ல முன்னேற்றம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த முறை செல்வங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாக வரப்போகுது சாமி. பயப்படுற விஷயமே இல்லை. இந்த 24 நாட்களில் கண்டிப்பாக செல்வங்கள் அவரிடத்தில் இருக்கும் ஐயா. இது வரைக்கும் எங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு நாள் கூட பணமே இருந்ததே கிடையாதுங்கன்னா இந்த முறை சேமிப்பு என்று சொல்லக்கூடிய அமைப்பை நாம் செல்வங்கள் சேரப்போகுது. இனிமேல் பிரபலம் ஆகாதவர் கூட தனுசு ராசிக்காரங்க பெரிய அளவில் பிரபலம் ஆகக்கூடிய காலம். ஏன்னா இது வரைக்கும் லெட்டர் பேடே போடலைங்க, நான் ஒரு நேம் போர்டே வைக்கலைங்க, என் பேரில் எதுவுமே இல்லைங்க, நானும் கடுமையாக உழைச்சிட்ருக்கேன் காலத்துக்கு. அப்படி தான் இருக்கும்.
இப்படித்தான் வாழ்க்கை முறையே. இவ்வண்ணம் இனிமேல் காணக்கூடாது. இனிமேல் தொந்தரவு என்பது நம்மளுக்கு வரவே வராது. இன்பங்கள் தரக்கூடிய வாய்ப்புகள் தேடி வந்து கொண்டு இருக்கிறது என்று தான் சொல்லுவேன். அமைப்புகள் இனிமேல் நல்லா இருக்குதுங்க. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் சுகம் சுகம் சுகம். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் நம்மளுக்கு இனிமேல் லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இறைவனே ஏற்படுத்தி தரப்போகிற அந்த நவ கிரகங்கள் மூலியமாக ஒரு மனுஷன் இல்லறத்தில் ஏற்படக்கூடிய இன்பத்துக்கு ஒவ்வொரு முறையும் நாம் சேமிக்காமல் இருக்கிறோம். குழந்தைங்களுக்கு எதுவுமே சேவிங் பண்ணல, ஒரு இடம் ஒன்று வாங்கி போட்டால் அவங்களுக்கு பசங்க ஃப்யூச்சரில் நம்மளுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு இடத்த நாம் இப்போவே வாங்கி போடக்கூடிய காலமாக இந்த காலம் அமைய போகுதுங்க. ஐயா, குழந்தைங்களுக்கு ஒரு செல்வங்கள் நாம் ஃபிக்சரில் போடுறதை விட இடமா வாங்கி போட்டால் மண்ணில் இருக்கட்டுங்க. பத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த பத்திரம், சேமிப்பு பத்திரத்தையோ அல்லது வீடு கட்டக்கூடிய ஸ்டார்ட் பண்ண போகிறோம் பார்த்தீங்களா, அந்த அமைப்பை தரக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். நல்ல நிகழ்வுகள், நல்ல எண்ணங்கள் தோன்றும். இறைவன் நம்மளுக்கு எல்லாத்தையும் செல்வத்தையும் வளத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக வரப்போது. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வர வணங்கி வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.